என்ஜாய் என்ஜாமி பாடல் மூலம் சந்தித்த பல பிரச்சனைகளுக்கு பதிலடிதான் வள்ளியம்மா பேராண்டி ஆல்பத்தை பாடலாசிரியர் அறிவு உருவாக்கியிருப்பதாக இயக்குனர் பா.ரஞ்சித் தெரிவித்திருக்கிறார்.
பாடலாசிரியர் தெருக்குரல் அறிவுவின் வள்ளியம்மா பேராண்டி என்ற 12 பாடல்கள் அடங்கிய சுயாதீன ஆல்பம் வெளியீட்டு விழா சென்னை பிரசாத் லேபில் நடைபெற்றது. இதில் இயக்குநர் பா.ரஞ்சித், இசையமைப்பாளர் டி இமான், சிவகாமி IAS ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு அவரை வாழ்த்தினர். மேலும் விழாவின் இறுதியில் பாடகர் அறிவுவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு பிறந்த நாள் கேக் வெட்டி பாடல் குழுவினர் கொண்டாடினர். மேடையில் பேசிய இயக்குநர் பா.ரஞ்சித், அறிவுவின் பாடல் மற்றும் பாடல் வடிவமைப்பு வெகுஜன ரசிகர்களுக்கு சுலபமாக சென்று சேர்வதாக தெரிவித்தார்.
மியூசிக்ல வந்து என்ஜாமி பாட்டு வந்து மிகப்பெரிய பாய்ச்சலை வந்து கிரியேட் பண்ணுச்சு. அறிவுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது. அவன் வந்து மனதளவுல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டான். அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு உண்மையிலேயே பயங்கர ஸ்ட்ரகிள்ல இருந்தான். அந்த ஸ்ட்ரகிள்கான பதில் தான் இந்த 12 பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லுவேன்.
முன்னதாக பேசிய பாடகர் அறிவு, கலையை வெறும் பொழுதுபோக்காக இல்லாமல் சமூக மாற்றத்திற்கான கருவியாக பயன்படுத்த வேண்டிய சூழலில் நாம் இருப்பதாக தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.